நீங்க ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணி தாராளமா காய போட்டுக்கலாம் சார்.
ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணியா?
ஆமா, இதுல ஒரு ஜீன்ஸ் பேண்டே காய போட்டுக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா மெயினா இந்த துணி காய போடுறது ஒரு பெரிய இதாவே இருக்கும்.
ஆமாண்ணா.
அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இது ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதுல மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் மூவபிள் சார். ஷர்ட்டு, பேண்ட், குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ், இன்னர் வேர்ஸ் எதா இருந்தாலும் சரி இதுலயே ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணி தாராளமா இதுல காய போடலாம்.
ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லாத்தையுமே இதுலயே போட்டுடலாங்கிறீங்க. காய
அவ்வளவுதான், தூக்கிட்டு போய் அப்படியே நீங்க ஒரு ஓரமா அப்படி வச்சிடலாம் சார். எங்க வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸ்பேஸ் சேவிங், எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்க வச்சுக்கலாம்.
இது
இந்த வீலை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா மூவபிள் டைப் தான். எங்க வேணாலும் நீங்க மூவ் பண்ணிட்டு போகலாம், மூவ் பண்ணிட்டு வந்துடலாம்.
மூணு தான்.
தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் sir.
Hello all, welcome to Travelling Beast. So வீட்டோட தமிழ் வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டுக்கு மெயினாக அந்த அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்ல இருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்குலாம் இந்த துணி காய போடுறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்குது. என்னன்னா எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே மொட்டை மாடி தான் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கும்போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஒரு மல்டி பர்பஸ் ஸ்பேஸ் சேவிங்கான ஒரு ப்ராடக்ட். ஒவ்வொரு வாட்டி அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான விதமான ப்ராடக்ட் வந்து நம்ம சேனல் லான்ச் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த ப்ராடக்ட் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதர் பார்த்துடலாமா?
ஓகே சார், வாங்க சார், டெமோ பார்த்துடலாம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா கிளாத் ட்ரை ஸ்டாண்டுங்க சார். இது இது வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி பொறுத்தவரை ஃபுல் எஸ்எஸ் மாடலுங்க சார்.
ஓகே.
இது இதை பாருங்க, இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இது first layer, second layer, third layer sir. மொத்தம் மூணு லேயர் கொடுத்துருக்கோம். இது மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா three sixty degree rotation sir. இது அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இது ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓ, இதுவுமே
இதுல மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் மூவபிள் சார். நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போயிடலாம், எங்க வேணாலும் கொண்டாந்து வச்சுக்கலாம்.
ஓ
இதுல ஜஸ்ட் ஓப்பன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்றது அவ்வளவுதான் சார்.
அவ்வளோதான்.
மூணு எடுத்து விட்டுட்டீங்கன்னா மூணு இது வந்துடும். இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் இது.
ஜம்போ சைஸ் ஸ்டாண்டு உங்களோட ஹைட்டாக இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி ஹைட் வருங்க சார் இது.
ஆமா,
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ வெயிட் வருங்க சார் இது.
எட்டு கிலோ இது ப்ராடக்டோட வெயிட்டு.
ஆமா, இதுல மெயின் ஆமா இதோட ஃபுல் வெயிட்டே வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிலோ வெயிட் வந்துருங்க சார். இதுல ஏழு அடி ஹைட் வந்துடும்.
ஓகே.
இதுல மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டாண்ட்னாலே ரவுண்ட் பைப் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
ரவுண்ட் பைப்ல என்ன ஆகும்னா ரவுண்ட் பைப்ல துணி போடும்போது கிளிப்பு பிடிக்காதுங்க சார்.
ஆமாம்,
இது எல்லாமே ஸ்கொயர் பைப்பில் வர்றது, ஃபுல் எஸ்எஸ்ல வர்றது. கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணி தாராளமா காய போட்டுக்கலாம் சார்.
ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணியா?
ஆமா, இதுல ஒரு ஜீன்ஸ் பேண்டே காய போட்டுக்கலாம். ஜீன்ஸ் பேண்ட், ஷர்ட்டு, என்னென்ன வேணும், சின்ன சின்ன டவல் முதற்கொண்டு எல்லாமே காய போட்டுக்கலாம். குழந்தைங்களோட யூனிஃபார்ம் ஆகட்டும் எல்லாமே நீங்க எந்த சைடு வேணுமோ எந்த பக்கம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல். அதே மாதிரி மூவபிள் டைப்பு.
என்னண்ணா இது மூவல் டைப் தான்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த துணி காய போடுறது ஒரு பெரிய இதாகவே இருக்கும்.
ஆமாண்ணா,
அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் வந்து த்ரீ ரெண்டு பக்கம் த்ரீ லேயர் இருக்கு. இப்போ நீங்கள் வேணாம் அப்படின்ட்டீங்கன்னா இந்த ஒரு லேயரை கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம். ஓ ஓ ஓ
ஒரு லேயர் மட்டும் மடக்கி விட்டு இந்த ஒரு லேயர்ல மட்டும் கம்மியான துணி இருந்தால் அந்த ஒரு லேயர்ல காய போட்டுக்கலாம்.
காய போட்டுக்கலாம்.
ஆமா சார், இதுல கிட்டத்தட்ட அப்படியே மூவபிள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா போதும். இதை இந்த பக்கம் காய போட்டுக்கலாம். கீழே பாத்தீங்கன்னா தெரியும் நாலு வீல் கொடுத்துருக்கோம் சார்.
ஓ, நாலு வீல்
நாலு வீல் கொடுத்துருக்கோம். இந்த வீலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மூவபிள் டைப் தான். எங்க வேணாலும் நீங்க மூவ் பண்ணிட்டு போகலாம், மூவ் பண்ணிட்டு வந்துடலாம்.
மூவல் டைப் தான்.
இது full S S model, square model.
சூப்பர்ண்ணா.
இந்த ஸ்கொயர் மாடல் டைப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து jumbo size stand sir.
Jumbo size உங்களோட ஹைட்டாக இருக்கு.
கிட்டத்தட்ட இங்க பாருங்க, என்னையோட ஹைட்டா தான் இருக்கும். இதுக்கு மேல ஒரு இது இருக்கு. அதே மாதிரி நீங்க எவ்வளவு துணி வேணாலும் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்க ஷர்ட்டு, பேண்ட்டு, குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ், இன்னர் வேர்ஸ் எதா இருந்தாலும் சரி இதுலயே போட்டுக்கலாம் கண்டிப்பா சார்.
போட்டுட்டே இருக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லாத்தையுமே இதிலே போட்டுடலாங்கிறீங்க.
இதுலயே
ஏன்னா ஒரு இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
இந்த பக்கம் நாலு. ஆமா சார், மொத்தம் இந்த பக்கம் நாலு, அந்த பக்கம் நாலு, எட்டு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் பைப் வந்துடும் சார். எட்டு பைப் வந்துடும்.
வந்துடுது.
நீங்க துணி வேணாலும் நீங்க எவ்வளோ லோடு வேணாலும் இதுல போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதான் நான் சொல்றேன் சார், கிட்டத்தட்ட ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணி தாராளமா இதுல காய போடலாம்.
காய போடலாம். இங்கே பாருங்க பொட்டே இருக்கிறாரு.
ஆமா, ஸ்பேஸ் எல்லாம் அப்படியே ஜஸ்ட் அப்படியே ஒரு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும், அப்படியே சும்மா ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்க குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
ஓ
இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குண்ணா, ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு.
குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்கும் சார் இதுல.
ஸோ அது ஒவ்வொரு இதுக்கு கேப்பும் இருக்குது. நான் கூட நினச்சேன்
ஆமா, கேப்பு தண்ணி போ நீங்க வந்து துணி போடுறதுக்கான உண்டான கேப்பும் இதுல வந்துடும் சார் இதுல.
இருக்கு.
ஆமா, இது வந்து மூவபிள் தான். அப்படியே நீங்க தள்ளிட்டு போனா அப்படியே பின்னாடி கொண்டு வந்து தள்ளிட்டு வந்துடலாம். இது எல்லாமே முடிச்சிட்டீங்க, என்ன துணி காய போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா துணியும் எடுத்துருங்க சார். இதுல துணியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா போதும்.
அவ்வளோதான்
காம்பேக்டா இதுல என்ன பண்ண போறீங்க அப்படின்னீங்கன்னா அவ்வளவுதான். இங்க பாருங்க, ஜஸ்ட் இப்படி ஒரு லாக்கு, இப்படி ஒரு க்ளோசிங்கு, இப்படி ஒரு க்ளோசிங்கு, இப்படி ஒரு க்ளோசிங்கு, காம்பேக்டா அப்படியே கொண்டுட்டு போய் ஒரு ஸ்பேஸ் சேவிங் அப்படியே ஒரு நீட்டா ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சிடலாம்.
அவ்வளோதான். மெயினாக ஸ்பேஸ் சேவிங் இது
ஸ்பேஸ் சேவிங் எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்க வச்சுக்கலாம். இல்ல சப்போஸ் வீட்டுக்குள்ளேயே எனக்கு இடமே இல்லை, வீட்டுக்குள்ள தான் காய போடணும், ஒரு பால்கனி தான் இருக்குன்னா ஒரு பால்கனியில் வச்சுக்கோங்க தாராளமா. இதுவும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு மாடல் ஒன்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல்.
பட்டர்ஃப்ளையா?
பட்டர்ஃப்ளைலேயே ஜம்போ சைஸ், பட்டர்ஃப்ளைலேயே இதுவும் ஃபுல் எஸ்எஸ் ஜம்போ சைஸ் கொடுத்துருக்கோம் சார்.
என்னங்க இது?
இதுல பட்டர்ஃப்ளை மாடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கீழே ஒரு விங்ஸ், கீழே ஒரு கீழே ரெக்க, ரெண்டு இருக்கும் இதுல.
பிறக்கு
இதுலயும் அதே மாதிரி எவ்வளவு வேணாலும் துணி நீங்க போட்டுக்கலாம். அங்க பாருங்க, நல்லா இது எப்படி க்ளோஸ் பண்ணுங்கிறத பாக்குறேன். இதே போல தான் இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்துட்டு இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிருங்க. இதை எடுத்துட்டீங்கன்னா போதும், இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிடலாம் சார். அவ்வளவுதான். இதை க்ளோஸ் பண்ணிட்டு சென்டரா பார்த்து அப்படி மடிச்சு வச்சுட்டீங்கன்னா போதும். அவ்வளவுதான்,
என்னண்ணா?
அவ்வளவுதான். இவ்வளவுதான் ஸ்டாண்டே இது. அவ்வளவுதான். தூக்கிட்டு போய் அப்படியே நீங்க ஒரு ஓரமா அப்படி வச்சிடலாம் சார். எங்க வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இதை விரிச்சிக்கிறதும் ரொம்ப ஈஸிங்க பாருங்க, ஒரு செகண்ட் தான். அப்படி வச்சுட்டீங்கன்னா போதும்.
ஆ
ஜஸ்ட் அப்படியே ரெண்டாவது ஓப்பன் பண்ணிருங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதை ஓப்பன் பண்ணிட்டு இதை போட்டீங்கன்னா போதும். இதை தூக்கி விட்டுட்டு இதை ரெண்டாவதுல போட்டு விட்டுருங்க. இதையும் தூக்கிட்டு ரெண்டாவதுல போட்டுருங்க. அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. கீழே இருக்கிறதும் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க எவ்வளோ வேணாலும் துணி போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பயங்கரமா இருக்கேனே,
இதுதான் வந்து பட்டர்ஃப்ளை மாடல்லே ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை மாடல்னா இதுதான் சார்.
போட்டே இருக்கலாம். இதுதான் கரெக்டுங்களா?
இதுதான் பட்டர்ஃப்ளை மாடலு. ஹெவினஸ்ஸாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் எஸ்எஸ்ல பண்ணக்கூடியது. பட்டர்ஃப்ளை மாடல் வேணும்னாலும் இது வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் வேணும்னாலும் இது மூவபிள் டைப். இது வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா இது மூவபிள் டைப் தான் நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க சார்.
கேட்குறாங்க. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களா எங்கடா போய் துணி காய போடுறேன்னு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி.
ஏன்னா இது கண்டிப்பா அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்களுக்கு இதுதான் அதிக யூசேஜா இருக்கும் சார்.
ஓ ஓ
அவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். மெயினா வந்து இது ஸ்கொயர் பைப் வரும்.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிறது மட்டும்தான் ஸ்கொயர் பைப் வரும். சென்ட்ரல்ல இருக்கிறதுலாம் ரவுண்ட் பைப் தான் வரும் சார் இதுல.
ஸோ இதில் ஒரு கான்செப்ட், இது ஒரு கான்செப்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆமா, இது ரெண்டுக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு.
ஆமாம்,
ஆனால் இதை விட இது பெஸ்ட்டு போகிறது.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார். இதில் ரெண்டுமே குவாலிட்டி நல்லா இருக்கும்.
தொட்டு பார்க்கும்போது அது இது இது குவாலிட்டி நல்லா இருக்கு.
ரெண்டுமே ஜம்போ சைஸ் தான் sir.
Jumbo size கரெக்டுங்களா?
jumbo size. இது வந்து பட்டர்ஃப்ளைல ஜம்போ சைஸ், இது வந்து மூவபிள் டைப்ல ஜம்போ சைஸ்.
ஜம்போ சைஸ்.
குவாலிட்டியை பொறுத்தவரை ரெண்டுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்போஸ் இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு டிஸ்மேண்ட்லிங் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இது ரெண்டு தான் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த பைப்பை உருவிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதான், யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சார் எனக்கு இவ்வளோ ஹைட்டு தேவையில்லை அப்படின்னீங்கன்னா இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக.
நம்ம தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் சார்.
கரெக்டுங்களா?
நீங்கள் இதை எடுத்துட்டு ஒரு லிங்க்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு இது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்பேஸ் சேவிங்க. இதோட ப்ரைஸுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் sir. Full S S model jumbo size நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம் சார்.
ஃப்ரீ டெலிவரியோடைய
ஆமாம், இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜம்போ சைஸ் மாடல் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ சர்வீஸ் டெலிவரி பண்ணி கொடுத்தலாம். இந்த பட்டர்ஃப்ளை மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ் ஹெவி குவாலிட்டி மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ, ரெண்டுக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான்.
Free delivery free delivery. இது மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, அது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சார்.
கரெக்டுங்களா? தொள்ளாயிரத்தொம்பது ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் சார். வேணுங்கிறவங்க நம்மளோட நம்பர், கம்பெனியோட நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ கண்டிப்பாக அதை நம்ம கொடுத்துருவோம் சார். நம்ம
வீடியோட ஃபைனலாக பண்ணுங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க இது என்னெல்லாம் வேலை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி இருக்க எல்லாத்துக்குமே அதை காய வச்சுக்கலாம். மெயினாக எல்லாத்துக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்கக்கூடிய வேலை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது டெலிவரியில் எப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு
சார் இது தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஃப்ரீ ஷிப்பிங் தான்
தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம். ஹோல் வீட்டுக்கு உண்டான ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாகவே இதில் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் சார்.
போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஆன்லைன்லாம் பார்ப்பீங்க, அதெல்லாம் பிளாஸ்டிக்.
கண்டிப்பாக
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வாங்கினா ஒரு
கண்டிப்பாக சார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பு தான். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தான்
நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் வீடு தேடி கொரியர் கொண்டாந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
கொரியர் கொண்டு வந்து கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக சார்.
ஸோ மெயினாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலு, அதுதான் ஒரு முக்கிய S S model steel
எஸ்எஸ் model quality நல்லா இருக்கும். நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்தபுள் திங்காக இருக்கும்.
worthable திங்காக தான் இருக்குது கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார்.
கரெக்டுங்களா? ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுக்குறேன், மேலே டைட்டிலே கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் இது மட்டும் இல்லைங்க, இவர்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா SMART ASSOCIATES அப்படிங்கிற பேரில் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டுருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Tata, thank you.
Bye.